முப்பத்தி எட்டாவது வினா பாருங்க. So thirty eight என்னவா? நீரில் நீரில் மிதக்கும் ஒரு செவ்வக மரக்குட்டியின் மீது ஓர் உலோக துண்டு பொருத்தப்பட்டுள்ளது. உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு மரக்குட்டியின் கன அளவில் ஐம்பது வீதமானது நீரில் அமர்ந்துள்ளது. உலோக துண்டுடன் மரக்குட்டி தலைகீழாக கவுக்கப்பட்டால் மரக்குட்டியின் கன அளவின் என்ன சதவீதம் நீரினுள் அமழும்? சோ முதல்ல இப்படி அமர்ந்திருக்குது. சோ இந்த மரக்குட்டியின் ஐம்பது வீதம் இதுக்குள்ள இருக்குது. சோ இதுக்கு மேல இதுல குட்டி ஒன்று இருக்குது. இப்ப அது என்னன்னு சொல்லிட்டார்? இது உலோக துண்டு. சரி, இப்படி இருக்கத்தக்கது அமர்ந்திருக்குது. இப்ப இதை கவுக்கிறார். சோ இதை கவுத்தால் இது இப்படி அமல போகுது, இப்படி வர போகுது. இப்போ இதற்கு மேல் அதே வெயிட் தானே. சோ இங்கே இருந்து அதே வெயிட் தான் இங்கேயும் இருக்க போகுது. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல மரக்குட்டியின் அமிழ்ந்த கன அளவு என்னன்னு வேணும். சோ மரக்குட்டியின் அமிழ்ந்த கன அளவு. அப்ப முதல்ல சோ இங்க இருக்கிற மொத்த நிறையும் இங்க இருக்கிற மொத்த நிறையும் சமன், நிறை மேலதுக்கு சமன். முதல் அவ்வளவு நிறைக்குரிய மேலுதப்பையும் இவ்வளவு கன அளவு கொடுத்தது, அதான் ஐம்பது வீதம்னு சொன்னவர். இப்ப மேலுதப்ப இந்த உலோக துண்டு கொஞ்சத்தை கொடுக்கும் மேலுதப்ப, ஏன் அதுலயும் கொஞ்சம் அமர்ந்திருக்கு தானே. அப்ப இவர் கொஞ்சத்தை கொடுக்கறதால மரக்குட்டி கொடுக்கிற மேலுதப்ப என்ன செய்ய போகுது? முதல் இருந்ததை விட குறைய போகுது. அப்ப அந்த மரக்குட்டி கொடுக்கிற மேலுதப்பு குறையுதுன்னு சொன்னா அந்த அமிழ்ந்த கன அளவு என்ன செய்யணும்? அங்க அமிழ்ந்ததை விட குறைவா இருக்கணும். அப்படின்னா மரக்குட்டியின் அமிழ்ந்த கன அளவு ஐம்பது வீதத்திலும் குறைவு. அப்ப இது முதலாவது. சற்று குறைவு என்னது கொடுத்துக்காருன்னா இரும்பு துண்டல்லோ. இரும்பு குண்டு அவ்வளவு பெரிய கனளவு வராதானே. அப்ப சோ அதை அந்த இரும்பு குண்டால வர்ற எவ்வளவு மேலுதைப்பு அந்த மேலுதைப்புக்குரிய கன அளவு இங்க குறையும். Okay right. அப்ப ஐம்பது வீதத்திலும் சற்று குறைவாக முதலாவது விடை. சரி, இதுல இதே கேள்விய அமர்ந்த மொத்த கனளவு கேட்டிருந்தா மாற்றம் இல்லை, டோட்டல் கனளவு மாற்றம் இல்லை. ஏன் நிறமாறல மேலுதைப்பு மாறாது, அப்ப கனளவு மாறக்கூடாது. அது இதுல ஒரு கனளவு வந்தால மரக்குட்டியின் கனளவு குறையும். அதுதான் நீங்க ஹைலைட் ஆனது. Okay right. அடுத்து சோ முப்பத்தி ஒன்பதாம் கேள்வி பாருங்க.
Thirty nine. என்னவா? உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு கிடைக்குழாயின் ஊடாக நெருக்க முடியாத திரவம் ஒன்று உறுதியாக பாய்கின்றது. இரு ஒடுக்கமான நிலைக்குத்து குழாய்கள் கிடைக்குழாயின் மீது குறுக்குவெட்டு பரப்பளவுகள் ஏ டூ ஆக உள்ள இரு இடங்களில் நிறு நிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இரு நிலைக்குத்து குழாய்களிலும் உள்ள திரவ நிரல்களின் உயர வித்தியாசம் எச் எனில் குழாயினூடாக திரவத்தின் பாய்ச்சல் வீதம். இப்ப பாய்ச்சல் வீதம் என்றது என்ன? Q சம A into V. இப்ப இப்படி இருக்கு, ஒரு இடத்துல A என்ன குறுக்குவெட்டு பரப்பு இருக்கு, இன்னொரு இடத்துல டூ ஏ. சோ இந்த இடத்துலயும் இந்த இடத்துலயும் சோ திரவ நிரல்ல வித்தியாசம் தந்துட்டாங்க. இப்ப எங்க உங்களுக்கு தெரியும், இதுல வேகம் கூட, அப்ப இங்க அமுக்கம் குறைவா இருக்கு, இங்க அமுக்கம் கூடவா இருக்கு. அப்ப இந்த திரவ மட்ட வித்தியாசம் தான் H. அப்ப எங்களுக்கு திரவ பாய்ச்சல் வீதம் தானே வேணும் இருக்கட்டும். சோ இந்த இடத்துல வேகத்தை விஎன், இந்த இடத்துல வேகத்தை விஎன் எடுத்தோம்னா இந்த இடத்துல வேகம் டூ we. ஏன்னா இதுல விஎன் கூட we by two போடணும். அதோட இதுல விஎன் எடுத்தோம்னா இதுல டூ விஎன் குறுக்குவெட்டு பெற பரவாசியான வேகம் என்ன பண்ணணும். இது ஹெச். இப்ப இதுல இருக்கிற அமுக்கம் பி ஒன் பி டூ வேண்டா. சோ எனக்கு தெரியும் பி ஒன் என்றது என்ன? இந்த உயரத்தால வர்ற அமுக்கம். So five plus X rho G. So இது மனதால போடணும் இனிமேலைக்கு. சோ இதால வர்றது பி டூ, இங்க இருக்கிற அமுக்கம் five plus H plus X rho G, H plus X rho G. ஒண்ணுல இருந்து ஒண்ணு கழிக்க என்ன நடக்கும்? சோ இந்த எக்ஸ் ரோஜியும் பையும் போயிடும். அப்ப P two minus P one இந்த அமுக்க வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ் ரோஜி. அப்ப இது நேரடியா நீங்க பயன்படுத்த பழகிக் கொள்ளணும். சோ இந்த குழாய்க்குள்ள திரவம் போய்க்கு இந்த அமுக்க வித்தியாசம் வந்து இந்த உயரம் எவ்வளவு கூடி இருக்கு அவ்வளவு நேரே இருக்கு. அப்ப நேரடியா அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த எழுதுற வேலை எங்களுக்கு மிச்சம் குறையணும். இவ இதுதானே யோசிக்க கூடாது. ரெண்டு ஸ்டெப் தானே சார், ரெண்டு இப்படி ஒவ்வொரு கேள்விக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்டெப் ஆக எக்கச்சக்கமான நேரம் போயிடும். அப்ப இயன்ற அளவுக்கு நேரத்தை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்ப இங்க அமுக்கம் எவ்வளவு கூடுதோ அது இந்த உயரம் கூடினது இங்க அந்த கூடின அமுக்கத்துக்கு ஹெச் ரோ ஜி. இனி இனி எங்களுக்கு வேற கண்டாதான் திரவ பாய்ச்சல் வீதம் பண்ணலாம். ஒரே கிடைமட்டத்துக்கு பெர்னி தத்துவத்தை போடுவோம். அப்ப பெர்னி தத்துவம் என்ன? P plus half rho V square is equal K. So இங்க போட்டீங்கன்னா இதுக்கு போடுவோம் முதல் P two plus half rho V square.
இதுல சமன் அங்க P one plus half rho into four V square and two V whole square. So இப்ப இது எங்க வந்தீங்கன்னா P two minus P one சமன் இதாங்க கழிச்சுக்கோங்க. So இது half rho V square பொறுத்தீங்கன்னா நாலுல இருந்து ஒன்று போனா மூணு, இது H rho G. அப்ப three by two rho V square. இப்ப உங்களுக்கு என்ன வந்துச்சு? We square வந்துச்சு. என்ன வரும்? Two H G by three. அப்ப இந்த ரூட் தான் வி. எனக்கு இதுல திரவ பாய்ச்சல் வீதம் வேணும். ரைட், நாங்க இந்த இடத்துல எழுதுவோமே, என்ன வரும்? சோ திரவ பாய்ச்சல் வீதம் என்பது A into we. So குறுக்குவட்டு பரப்பு two A into V. So விக்கு பதிலா என்ன போடுவோம்? Two A into root of two H G by three, two H G by three அப்படின்னு வரும். அப்ப எத்தனாவது விடை? ஐந்தாவது விடை. சோ வேகத்தை கண்டுட்டு Q Saman A into V போட்டு விட்டீங்கன்னா திரவ பாய்ச்சல் வீதம். Q Saman A into V, இங்க இருக்கிற குறுக்குவட்டு பரப்பு டூ ஏ, அதான் டூ A into V என்ன வந்து. ரைட், நாற்பதாவது வினா பாருங்க. நாற்பது என்ன சொல்லப்படுது? ஒரு வீதிக்கு அருகில் உள்ள விளக்கு கம்பம் ஒன்று சார்பாக இரு மோட்டார் கார்களின் இயக்கங்களின் இடப்பெயர்ச்சி நேர வரைவுகள் உருவில் காட்டப்பட்டுள்ளன. சரி. விளக்கு கம்பத்திற்கு வலது பக்க வலது பக்க திசையில் இடப்பெயர்ச்சி நேர் என கொள்க. வரைவுகளில் குறிப்பிட்ட பி கியூ ஆர் எனும் வரைவு வரைவு சாரி எனும் புள்ளிகள் தொடர்பாக மோட்டார் கார்களின் இயக்கம் பற்றிய மாணவன் ஒருவனால் பின்வரும் கூற்றுகள் முன்வைக்கப்பட்டன. சரி, இப்ப இடப்பெயர்ச்சி நேர வரைவு தந்திருக்க. சோ கார் ஒன்று இடப்பெயர்ச்சி நேர வரைவு இப்படி தந்திருக்க, மற்றதின் இடப்பெயர்ச்சி நேர வரைவு இப்படி தந்திருக்க. சோ இந்த மூன்று புள்ளி பற்றியும் தான் குறிச்சிருக்கார், பி ஆர் கியூ. சோ இதுல எப்படி ஒரு வீதியில ஒரு விளக்கு கம்பம் சார்பா தான் தந்திருக்காரு. சோ இதுலதான் ஒரு போஸ்ட் ஒன்று இருக்கு, லைட் போஸ்ட் ஒன்று. அந்த லைட் போஸ்ட் சார்பா தான் இந்த கார் ஒன்றினையும் கார் ஒன்றினையும் இது தந்திருக்கு. இப்ப இந்த டி சமன் ஜீரோ அப்படின்னா சாரி டி சமன் ஜீரோ விட சோ கார் ரெண்டுக்கு இடப்பெயர்ச்சி பிளஸ்ல இருக்குது, கார் ஒன்றுக்கு இடப்பெயர்ச்சி மைனஸ்ல இருக்குது. அப்ப முதல்ல அதை போட்டுட்டு வந்து கூட்ட பார்ப்போம். என்ன சொல்லியிருக்கிறவர்? கம்பத்துக்கு வலது பக்க திசையில இடப்பெயர்ச்சி நேர். அப்ப இதுக்கு வலது பக்கம்ன்றது இங்கால தானே. சோ இங்கால இருக்கிறது நேராமா. அப்ப சோ கார் டூ வந்து இங்க இருக்குது, அப்ப கார் ஒன் வந்து இங்கால இருக்குது. என் மைனஸ் இடப்பெயர்ச்சி ஆரம்பத்துல இப்படி இருக்குது. அதுக்கு பிறகு என்ன செய்யுது? சோ கார் ரெண்டு இடப்பெயர்ச்சி குறையுது, இடப்பெயர்ச்சி குறையுதுன்னு இங்கால வருது. சோ கார் ஒன்றுக்கு வந்து இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியமாகி என்ன இங்க இருந்தானே இப்படி வருது, பூஜ்ஜியமாகி பிளஸ்ல போகுது. இவர் இங்க வந்து அங்கால போறாரு. அப்ப அந்த கன்செப்ட் விளங்கி இருக்கணும் முதல்ல. இனி கூட்டுக்குள்ள வரணும். வரைவு கன்செப்ட் விளங்கிட்டு தானே. இடப்பெயர்ச்சி குறையுதுன்னு எதிர் திசையில இயங்கணும், கூடுதுன்னு நேர் திசையில இயங்கணும், குறையுது. இதுக்கு ஒன்றுக்கு இடப்பெயர்ச்சி கூடுது, அப்ப பிளஸ் திசையில இயங்கணும். ஓகேயா? ரைட். இப்ப கூட்டுக்குள்ள வருவோம். முதலாவது கூட்ட பாருங்க. கூட்டு ஏ பி தொடர்பாக அந்த மூன்று புள்ளி தொடர்பாக தான் தந்திருக்கார். சோ பி தொடர்பாக இடப்பக்கத்தில் இருந்து வரும் கார் ஒன்றானது கார் ரெண்டை கடக்கிறது. என்னவா? சோ பி தொடர்பாக சோ பி தொடர்பாக அந்த புள்ளி இந்த பியில இருந்து அது எப்படி காட்டுறது? பி தொடர்பாக இடப்பக்கத்தில் இருந்து வரும் கார் ஒன்றானது கார் ரெண்டை கடக்கிறது. என்ன சொன்னவர்? வரைவுகளில் குறிக்கப்பட்டுள்ள பி கியூ ஆர் எனும் புள்ளிகள் தொடர்பாக மோட்டார் கார்களின் இயக்கம். அங்க கம்பம் சார்பா இடப்பெயர்ச்சி நேர்னு சொன்னவர். இப்ப இந்த பி சார்பா கேட்கிறார். இப்ப பியில பியில என்ன நடக்குதுன்னு சொன்னா கார் வந்து இங்க இருக்குது. சோ பி என்ன இந்த இடத்துல நிக்கிறார். கார் கார் ஒன்று வந்து பூச்சி இடப்பெயர்ச்சியில நிக்கிறார் இல்லையா? அப்ப இங்க கார் ரெண்டு எங்க இருக்குது? இது இங்க நிக்கிற கார் ரெண்டு எங்க இருக்குதுன்னு சொன்னா மேல அது பிளஸ்ல பேச்சுல இருக்கு. அப்ப இன்னும் இங்க நிக்கிறார் கார் ரெண்டு. அப்ப கடக்குதோ இடப்பக்கத்திலிருந்து வரும் கார் ஒன்றானது கார் ரெண்டை கடக்கிறதா? இல்ல, இன்னும் கடக்க இங்க கேப் இருக்குது இல்லையா? ஓகே, அப்ப ஒன்று பிள்ளை ஏ கூட்டு. ரைட், அடுத்த கூட்ட பாருங்க.
கியூ தொடர்பா என்ன? கியூ தொடர்பா விளக்கு கம்பத்தை நோக்கி நகர்கின்ற இரு கார்களும் ஒன்று ஒன்று கிடக்கின்றன. இப்ப இந்த கியூல எப்படி என்று சொன்னா, இது விளக்கு கம்பத்துக்கு இங்க வந்துட்டார், பிளஸ்ல வந்துட்டார், ஆறு பிளஸ்ல இருக்கிறார். அங்கால ரெண்டு பேருமே விளக்கு கம்பத்துல இருந்து ஒரே இடப்பெயர்ச்சி தான் இருக்கிறார். இதுல விளக்கு கம்பம் இருக்குன்னா இப்ப ஆறும் பியும் ரெண்டுக்கும் ஒரே இடப்பெயர்ச்சி. அப்ப என்ன, ரெண்டு பேரும் இங்க இருக்கணும் இல்லையா? சோ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒண்ணு ஒண்ணு கடக்கணும். ஆனா அப்படி கியூ தொடர்பா விளக்கு கம்பத்தை நோக்கி நகர்கின்ற இருக்கார்கள் இல்ல, ஒன்று நோக்கி நகருது, ஒன்று விலத்தி நகருது. சோ ரெண்டு நோக்கி நகரைக்கு கிடக்குதுன்னா இல்ல. அப்ப பி கூட்டும் சி கூட்டு. ஆர் தொடர்பாக வலப்பக்கத்திலிருந்து வரும் கார் ரெண்டு விளக்கு கம்பத்தை கடக்கிறது. ரைட். இப்ப இந்த இடத்துல இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியம். சோ இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியம் பண்றபடி யாருக்கு? ரெண்டுக்கு. சோ இது சார் விளக்கு கம்பம் தானே பூஜ்ஜியம் இடப்பெயர்ச்சி கூடியவர். அவர் இங்க வந்துட்டார், யாரு? ரெண்டு. சோ வல பக்கத்துல தானே வந்து கொண்டிருக்கார், ரெண்டு கிடக்கிறார். அப்ப அந்த சி கூட்டு சார். வல பக்கத்துல இருந்து வந்து கொண்டிருக்கிறவர் கார் ரெண்டு விளக்கு கம்பத்தை கிடக்கிறது. அப்ப சி சரி. அப்ப எது விடை? ரெண்டாவது. கொஞ்சம் அந்த தரவுகள் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்குது. சோ நீங்க அது இருக்க திரும்பி பார்த்துக் கொள்ளுமா என்ன சொல்றேன்னு. இங்க முதல் இப்படி இயங்கினம்ன்றது ஓகே. அவர் பி சார்பா தான் கேட்டுக்கார். பி சார்பாண்டா இந்த பியில ரெண்டு வந்து பூச்சி இடப்பெயர்ச்சி. அப்ப கம்பத்தடிக்கு வந்துட்டார். அவர் மட்டும் நேர் இடப்பெயர்ச்சி இது இல்ல. அப்ப ஒண்ணு ஒண்ணு கடக்கையில தானே. அப்ப அங்க கடக்குதுன்னு சொன்னதாலே அது பிள்ளைதானே முதலாவது கூட்டு. என்ன இல்ல. ரெண்டாவதுல கடக்கணும். என் கியூ சார்பா ரெண்டும் ஒரே இடப்பெயர்ச்சி. ஒரே இடப்பெயர்ச்சி என்ன அங்க கடக்கினம். ஆனா கம்பத்தை நோக்கி இயங்கினம் இல்ல, ஒன்று நோக்கி இயங்குது, ஒன்று விலத்தி இயங்குது. சோ இங்க ரெண்டுமே நோக்கி இயங்குதுன்னு சொன்னா பிழை. அடுத்தது இந்த பக்கத்துல கடந்து போகுது வெலை பக்கமா. வெலை பக்கத்துல இருந்து வந்தவர் என்ன கடந்து போறார்? சரி, சி. அப்ப அந்த கூட்டு சரி. Okay right. ஐம்பதாவது வினா பாருங்க.
என்னவா, உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு அச்சு நிலைக்குத்தாகவும் உச்சி கீழேயும் இருக்கும் ஒரு செவ்வட்ட கூம்பின் உள்ளே சிறிய பொருள் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. கூம்பின் உச்சுவருக்கும் பொருளுக்கும் இடையே உள்ள நிலைகள் உராய்வு குணகம் மியூ ஆகும். உச்சுவரில் பொருளானது நிலைக்குத்து அச்சிலிருந்து டி தூரத்தில் உள்ள போது அது வழுக்காமல் இருப்பதற்கான சுழலும் கூம்பின் அதிகூடிய கோண வேகம் அதன் அச்சு பற்றி ஆகும். இப்ப இந்த கூம்பு சுத்துது. அப்ப இந்த கூம்பு சுத்தைக்கு என்ன செய்யும்? அது சார்பா இது ஓய்வில் இருக்குது இந்த குச்சி. சோ இப்ப அது சார்பா ஓய்வில் இருக்குதுன்னு சொன்னா இந்த திணிவு, இப்ப நீங்க இப்படி சொல்லலாம், இந்த கூம்பு ஓய்வில் இருக்கு அந்த திணிவு சுத்துற மாதிரி யோசிச்சு கொள்ளலாம். அப்படி என்ன, இப்ப இது சுத்துது, எது அந்த திணிவு இதை மையமா வச்சுக்கொண்டு இப்படி சுத்துறாரு. இந்த தூரம் டி என்ன வந்தாச்சு. இப்ப இது ஒமேகா தான் கேள்வி. ஒமேகாண்ட அதிகூடிய கோண வேகம். சரி, இப்ப இதுல என்னென்ன விசை தொழிற்படும்? உங்க என்னென்ன விசை தொழிற்படும்? இதுல எம்ஜி தொழிற்படும். ஓகே, சோ அப்ப எம்ஜி தொழிற்படும். செவன் மரதாக்கம் இதுக்கு மேல செங்குத்தா இப்படி இருக்கும். இப்ப இந்த எம்ஜின கூறு இப்படி பிடிச்சிருக்க வழுக்கப்பா பாருங்க. அப்ப இது இந்த உராய் விசை வந்து தொழிற்படும். சரி, உராய் விசை இல்லையா? ஏன் எம்ஜி எம்ஜில கூறாளு கீழே வர பாப்ப. சரி, ஆனா இப்ப ஒமேகா கூடினா என்ன நடக்கும் அதை பார்க்கணும். சோ ஒமேகா கூடினா இது எந்த பக்கம் இயங்க பார்க்கணும். என் உயர்கோண வேகம் கேட்டிருக்கேன். இவர் சுத்த சுத்த ஒமேகாவை கூட்ட கூட்ட என்ன நடக்கும்? மேல போவார், குறைச்சா கீழே வருவார். அப்ப அங்க மேல போக போறேன்னா ஒரு ஆயுசு எங்க வரும்? கீழே வரும். அப்ப உயர் கோண வேகம் காண வழிக்கிடைக்குள்ள உராய் விசை கீழே வருவார். அதிகம் மேக்சிமம் உராய் விசை இருக்கைக்குள்ள ஒமேகா மேக்சிமமா இருக்கும். ஓகே, ரைட். இப்ப இந்த கோணம் தீட்டான்னு வந்தாச்சு. இது இந்த மட்டத்துல சமநிலையில இருக்கிறதால மேலதாக்குற விசையும் கீழதாக்குற விசையும் சமநிலை. இப்ப மேலதாக்குற விசையை போடுவோம். இங்க பாருங்க, இது தீட்டானது நைன்டி மைனஸ் தீட்டா. அப்ப இந்த கோணம் தீட்டா. மேலதாக்குற விசை என்ன? ஆர் சைன் தீட்டா. எம்ஜிக்கு இந்த கோணமும் தீட்டா, எஃப் காஸ் தீட்டாக்கு சமம். ரைட். அப்ப நிலைக்குத்து பிரிக்க எடுத்தோம்னா ஆர் சைன் தீட்டா சமன் F cos theta plus M G ஒரு சமன்பாடு வந்து.
இந்த ஆருக்கு ஒன் பண்ண நீங்க என்ன போடலாம்? F சமன் மியூ ஆர் போட்டுக்கொள்ளலாம். அப்ப R sin theta Saman mu into r cos theta plus mg அப்படின்னு வந்தா இது எங்க வந்து r பதிலுங்க r into sin theta minus mu cos theta is equal mg அப்படின்னு சொல்லி ஒரு சமன்பாடு வந்துடும். ஓகேயா? இனி இவர் சுத்தேக்க மையத்தை நோக்கி F சமன் M A போடலாம் எல்லாம். இனி மையத்தை நோக்கி F சமன் M A போட்டீங்கன்னா மையத்தை நோக்கி என்ன விசை இருக்கு? சோ இந்த R cos theta, அதே நேரம் இந்த F sin theta. அப்ப R cos theta இருக்குது, சக F sin theta இருக்குது, சமன் m into r omega square, R வந்து d omega square. இப்ப இந்த F க்கு என்ன போடுவோம்? Mu into r. அப்ப இங்க r cos theta plus mu into r sin theta Saman m into d omega square. இப்ப r பாருங்க, cos theta plus mu sin theta Saman m d omega square. இப்ப எனக்கு ஒமேகா வேணும், ரெண்டு ஒன்றால பிரிச்சு விடுவோம். ரெண்டாம் சமன்பாட்டை முதலாம் சமன்பாட்டால பிரிச்சு விடுவோம். ரெண்டு ஒன்றால பிரிச்சதுன்னு என்ன வரும்? இது முதல்ல பிரிவிடுவேன். அப்ப இதன் கீழ் இது ஆர் ஆர் வெட்டுப்பட்டுமே. அப்ப cos theta plus mu sin theta over இது sin theta minus mu cos theta சமன் இதன் கீழ் இது m m போயிடும், d omega square by g. இப்ப இந்த g மேல பெருக்கு d கீழே வரும். அப்ப கேட்டது ஒமேகா தானே. அப்ப ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒமேகா கொள்வீங்க என்னண்டு? சோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் நான் எழுவாய்க்கு ரூட்டை போட்டுறேன், ஒமேகா சமன் ரூட் ஆஃப் இந்த g மேல போகும் d கீழே வரும். அப்ப g into இது cos theta plus mu sin theta கீழே d into sin theta minus mu cos theta எப்படி வந்துடும்? சோ இதான் என்ன? உயர் கோண வேகம். ஓகே, மூன்றாவது விடை.